ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் 8 தமிழ் கண்டஸ்டன்ஸோடைய அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ அதை பற்றி தான் நான் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்குலின் நேற்று ட்விட்டரில் ஸ்பேஸு கிட்டத்தட்ட 9 மணிலேருந்து விடிய காலையில் 3 மணி வரைக்கும் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். அடுத்து சௌந்தர்யா அவர்கள் அவர்களுடைய ஃபர்ஸ்ட் எமோஷனல் போஸ்ட் வந்து போட்டிருக்காங்க, அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து விஜய் விஷால் அவர்கள் அவருடைய முதல் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு பண்ணியிருக்காரு, அதை பற்றியும் பேச போகிறோம். அடுத்து ரயான் அவர்கள் அவருடைய படம் வெளியே வந்தோடனே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டின்னு, அதாவது உள்ளே இருக்கும் பொழுதே ரயானுக்கு வந்து பயங்கரமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இருந்துச்சு. எப்படியாச்சும் நம்ம கண்டஸ்டன்ஸாக இருக்கும் பொழுதே டக்குன்னு அந்த கண்டஸ்டன்ட்லேருந்து அப்படியே செலிப்ரிட்டியாக மாறுறாரு. அந்த ஒரு வாய்ப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா எவனுக்குமே கிடைக்காது இந்த பிக் பாஸ் சீசனில். ஸோ அது வந்து ரயானுக்கு வந்து யூனிக்காக இருக்குது அப்படிங்கிறப்ப அவனுடைய நேரமும் வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுது. ஸோ அது ஒரு பாயிண்ட். அடுத்து மஞ்சரி அவர்களுடைய எமோஷ்னலான ஒரு போஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி எல்லாருடைய இதையும் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்புறம் முத்துக்குமரனுடைய யூனிக்கான ஒரு செலிப்ரேஷன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அவர்களுடைய ஸ்பேஸ். இது வந்து நிஜமாவே யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா சீக்கிரமாக நடக்குது. ஏன்னா போன சீசன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸுக்கு வர்றதுக்கே வின்னர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் மேலே ஆகும். வீடியோஸ் போடுறதுக்கும் வந்து ஒரு 3-4 நாளுக்கு அப்புறம் தான் கப் எடுத்துகிட்டு வந்து போடுவாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது, உடனே உடனே போஸ்ட்டு, அதுவும் எல்லாருமே போஸ்ட்டு அப்படின்னா எப்படியா அப்படின்ற மாதிரி தான் வந்து ஆகிப்போச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுடைய ட்விட்டர் ஃபேன்ஸுக்காக ஒரு ட்வீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் போட்டு அவங்கள வந்து கொஞ்சம் வேறு லெவலில் ட்ரெண்ட் பண்ண வச்சுருந்தாங்க. நீங்கள் டைட்டில் வின்னருக்கோ ரன்னருக்கோ அவ்வளோ ஒரு இம்பேக்ட் வந்து இந்த ஷோ மூலமாக கிடச்சிருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஏன்னா ஜாக்லின் தான் கிடச்சிருக்கு. Because Vijay டிவியில் அவங்களுடைய கம்யூனிட்டி போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் அவங்களுடைய போஸ்ட் மட்டும் கிட்டத்தட்ட 42,000 லைக்கு தாண்டி போகும். அடுத்து டைட்டில் வின்னரான முத்துக்குமரனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 27,000 ரொம்ப தான். அடுத்து சௌந்தர்யாக்கு அதுக்கும் கீழே. ஸோ பீப்புள் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சௌந்தர்யாவா இல்லை முத்துக்குமரன் அடிச்சிட்டு இருக்கிறப்ப முத்துக்குமரன் பிளேட் வெல், not நான் வந்து அவரை பற்றி குறை சொல்லலை இங்கே. பட் இருந்தாலும் அந்த மக்களுடைய ஒட்டுமொத்த எமோஷன்ஸையும் கண்ட்ரோல் பண்ணி அப்படியே தூக்கி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் ஜாக்லின் தான். ஆனால் டைட்டில் வின்னர் ஜாக்லின் ரன்னராக இருந்தாங்கன்னா இந்த அளவுக்கு இருந்திருக்காது, முத்து தான் டாப்பில் இருந்திருப்பார். ஆனால் ஜாக்லினுக்கு ஒரு முடிவு தப்பாக எடுத்து அவங்க மக்களுக்காக ஓடுறேன்னு சொல்லிட்டு ஒன்று ஓடி ஒட்டுமொத்த பயங்கரமான ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. ட்விட்டரில் நான் கொஞ்ச நேரம் இருந்தேன், ஒரு அரை மணி நேரம் தான் நான் இருந்தேன். பட் எனக்கே ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இப்படி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து நீங்கள் அந்த டைமில் நீங்கள் பண்ண டெசிஷனை பார்த்து நான் வந்து ரொம்ப ஓவராக அழுதுட்டேன், மயங்கி விழுந்துட்டேன், ட்ரிப்ஸ் போட போயிட்டேன் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அதாவது இது எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு நான் சீசன் அடிக்கடி ரிவ்யூ பண்ணுறதுனால மதுமிதாவோட எவிக்ஷன் அப்போ மக்கள் கொந்தளிச்சது, மும்தாஸோட எவிக்ஷன் அப்போ மக்கள் கொந்தளிச்சது நான் இங்கே வந்து ஃபீல் பண்ணேன். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கூட மக்கள் செமையாக கனெக்ட் ஆனாங்க. அதாவது மும்தாஸ் ஃபேன்ஸ் மீட்லாம் வைக்கும் பொழுது பயங்கரமாக இருந்ததுங்க கூட்டம். அதாவது இப்போ இருக்கிற மாதிரி ஆர்கனைஸ்டாக கூட்டம் வரதெல்லாம் கிடையாது, அப்போல்லாம் பயங்கர கூட்டம். மதுமிதா அவர்களுக்கெல்லாம் மக்களுடைய ஆதரவு வந்து ஏகாபோகமாக இருந்தது. அப்படி நான் பார்க்குற ஒரு பெண்ணாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாக்லின் நான் பார்க்குறேன். ஏன்னா அந்தளவுக்கு எல்லாரும் வந்து நான் வந்து ரொம்ப அழுதேன், என்னால் ரொம்ப எமோஷ்னலாக உடைக்க முடியல, என்னால் வந்து கண் கலங்கிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கலங்கி பேசுவதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஃபீலிங் வந்து கண்டிப்பாக வந்து கொடுத்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஜாக்குலினே அழுதுட்டாங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம சேனலோடைய இன்னொரு சேனல் நமக்கு இருக்குது, கூல் மச்சி அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து திருநங்கை திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஒர்க் பண்ணுறாங்க, சிஸ்டர், நம்ம சிஸ்டரு. ஸோ அவங்க ஜாக்லின்க்கு பேசி நம்ம சேனலையும் ரெஃபர் பண்ணி வேறு லெவலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலிவேஷன் வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய வீடியோஸும் வந்து பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நல்லா சூப்பராக பண்ணுறீங்க, உங்களை நீங்கள் இந்த அளவுக்கு பேசல, பேசுங்க எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுன்னா ரொம்ப பர்சனலாக அவங்களும் வந்து கனெக்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே என்னுடைய நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் லாயலாக இருப்பாங்கல்ல, அவங்களும் வந்து ஜாக்லின்ட்ட பேசணும்னா ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு மாதிரி, ஏம்மா நான் என்னமோ நம்பர் சுற்றிட்டு இருக்க மாதிரி சொல்கிறீங்க, எனக்கு என்ன தெரிலம்மா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த அன்பு நான் சொல்கிறேன், ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த அன்பு வந்து நம்ம பார்க்க முடியுது அப்படிங்கிறது எனக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவங்க அந்த ஸ்பேஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரெண்டு இஷ்யூ அவங்கள சுற்றி சரௌண்ட் ஆகிட்டு இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். ஒன்று வந்து ஜெஃப்ரி சத்யாவுடைய அந்த நான் சொன்னது, அப்புறம் வந்து என்ன சிரிக்கிறாங்க அப்படிங்கிறது, அப்புறம் நம்ம ஃபேட்மேன் அவர்களுடைய குற்றச்சாட்டு. அது ரெண்டையுமே வந்து பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நாய்க்கு வந்து பிஸ்கெட் நீங்கள் போட்டால் தான் குலைச்சினே இருக்கும், அந்த பிஸ்கெட்டை போடாதீங்க அப்படின்ற மாதிரி, அதாவது இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காதீங்க அவங்களுக்கு, அவங்க பாட்டு 4 நாள் கத்துவாங்க, அடுத்து அவங்களா சைலண்ட் ஆயிரும் போகிறாங்க. ஸோ ஃபேட்மேனுக்கு இது. ஜெஃப்ரி சத்யாவுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணது வேற எதுக்கோ, அங்கே எல்லாம் நடிச்சதுக்கு ரியாக்ட் பண்ணாங்க. பட் நான் ஒன்று சொல்கிறேன், அது அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய ஒரு எவிக்ஷனுக்கு அவங்க எப்படி ஃபீல் பண்ணணுங்கிறது அவங்களுடைய ஒரு திறமையோ இல்லை ஒரு அவங்களுடைய ஒரு முடிவு. அதை நம்ம போய் நேராக போயிட்டு எதுக்கு நீங்கள் அதை பண்ணுறீங்க, அது பண்ணாதீங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. என்னுடைய ரசிகர்களாகிய நீங்கள் தயவு செய்து யார்கிட்டையும் போய் அவங்கக்கிட்ட வந்து வாங்க வாங்க சண்டைக்கு போய் ஒரு மாதிரி இது பண்ணாதீங்க. நம்ம ஜம்முன்னு ஜாலியாக இருப்போம், ஜாலியாக பேசுவோம், ஜாக்லினுடைய ரசிகர்கள் இப்படிப்பட்ட ஒரு ரசிகர்கள் அப்படின்ற மாதிரி காட்டுவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப பதமாக பக்குவமாக வந்து பார்த்தீங்கன்னா ஊதுனாங்க. That is very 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 good. ஏன்னா அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூ வந்து ஹேண்டில் பண்ணோம். நான் ஒரு ரிவ்யூ பண்ணும்போதெல்லாம் சீசன் 3ல் கவினுடைய ஃபேன்ஸ் வந்து பயங்கர எதிராக எனக்கு வந்து ரியாக்ட் பண்ணுவாங்க. அப்போ என்ன பண்ணுவேன் தெரியுமா? இக்னோர் தான். அவங்க கமெண்ட்டை படிக்கவே மாட்டேன், எல்லாத்தையும் படிப்பேன். அதுலேயும் டென்ஷன் ஆவாங்க. சைலண்ட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம், அதனால் நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஜாக்லின் சொன்னது ரொம்ப அருமையாக இருந்தது. அது ஒன்று, இந்த ரெண்டு இஷ்யூவில் ஓகேவா. அடுத்து ட்ராஃபியை உடைக்க போகிறப்ப எப்படியாவது தருணம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டாங்க. ஐயோ நான் உடஞ்சே போயிட்டேன், ஏன்னா வெளியே ஃபேன்ஸ் என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க, எங்கள் அம்மா எப்படி ஃபீல் பண்ண போகிறாங்க, ஃபேமிலி சைடில் என்ன ஃபீல் பண்ண போகிறாங்கன்னு நினச்சேன். ஆனால் அந்த ட்ராஃபி கொடுத்தோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. பட் வெளியே வந்து பார்த்தோன்னே அந்த ஒரு கஷ்டப்பட்டிருந்தனால அதுவே ஹீல் ஆயிடுச்சு. நான் அவ்வளோ சப்போர்ட், உங்கள் கைத்தட்டல் வந்து என்னை அவ்வளோ தூரம் வந்து கொண்டு போனது, அவ்வளோ அங்கீகாரம் எனக்கு வந்து கொடுத்தது அப்படின்ற மாதிரி அவங்க பேசும் பொழுது ஐயோ கண்கலங்கி எல்லாம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. சரி, அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஸ்பேஸும் வந்து பிளான் பண்ணுறாங்க போல தெரியுது, அவங்க வர்றதுக்கான ஒரு ஸ்பேஸு. இன்னொன்று சிம்பிளாக சொல்லிட்டாங்க, இந்த கேம் ஓவர், இனிமேல் ஒரு கேமை எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஆட் பண்ண வேண்டாம் அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து விஜய் சேதுபதி அவர்களே ஹோஸ்டிங் பற்றி சொன்னாங்க. நிறைய பேர் சொன்னாங்க விஜய் சேதுபதி உங்களுக்கு ஹைலைட் பண்ணல அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. விஜய் சேதுபதி நல்ல ஹோஸ்ட் தான், அவர் ஹைலைட் பண்ணார். நமக்கு ஏதாவது முகம் மாறுது அப்படின்னு சொன்னால் கூட உடனே அட்வான்ஸ்டாக நல்லா பேசுவார். ஸோ நல்ல ஹோஸ்ட்டு தான், அதனால் நீங்கள் அவரை பற்றி எதுவும் குறை சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி அதையும் சொல்லிட்டாங்க. ஸோ ஒட்டுமொத்த மக்களுடைய ஒரு குரலாக ஜாக்லின் வந்து நேற்று வந்தது அப்படிங்கிறது I am very happy for that. But நான் டைம் எனக்கு இல்லை, ஏன்னா நானே ஃபேமிலியாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்து யுனைட்டிங்காக இருந்தேன் அப்படின்னா நான் வீடியோஸ் பண்ண முடியல. இன்றைக்கும் அப்படி தான். ஸோ 2-3 வீடியோஸ் தான் ஆக்சுவல் பிளான் பண்ணியிருக்கேன். இன்னொன்று என்னென்னா கைஸ், 9:30 மணிக்கு லைவ் நைட் பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு டாபிக் வந்து பேசுவோம். ஸோ இந்த 30 நாள் பிக் பாஸ் பற்றி பேசுவோம். அடுத்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து வந்து வேறு டாபிக்ஸ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்து சௌந்தர்யாவுடைய போஸ்ட்டு, எப்பா நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், எனக்கு வந்து கஷ்டமான டைமில் நீங்கள் ஓட்டு போட்டு என்னை காப்பாற்றிட்டீங்க, வெரி ஹாப்பி மக்களே அப்படின்ற மாதிரி அவங்க விஜய் விஷால் அவர்கள் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி எனக்கு மக்கள் சப்போர்ட்டில் நான் ஒன்றுமே கிடையாது, so thank you for your support சொல்லிட்டு ஒரு ஹார்ட் போட்டிருக்காரு. ஓகே, அடுத்து ரயான். ரயான் வந்து ரொம்ப தன்னடக்கமாக பேசுகிறான் பையன். ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்து போயிருந்தார், அந்த மிஸ்டர் ஹவுஸ் கீப்பராக பண்ண அடிச்சார்ல, அதுக்கு இது பாருங்க, லக்க பாருங்க, வெளியே வந்தோடனே படம் ப்ரொமோஷன்ஸ்க்கு அலையிறாரு. அப்போ கேட்குறாங்க, முத்து எப்படி டிசர்வ்டாக நினைக்கிறீங்கன்னா, தன்னடக்கம் அந்த பையனுக்கு சொல்கிறான், ஆமாங்க அவர் நல்ல எஃபர்ட் போட்டிருக்காரு, பண்ணுறேன் நான் எஃபர்ட் கம்மியாக போட்டிருக்கேன் அவ்வளோதான், மற்றபடி நல்ல பிளேயருங்க அவர், ஜெயிச்சா எதுக்கு நாங்கள் வந்து கால் பண்ண அடிச்சு கொடுக்கணும், செருப்பாக அடிச்சார், அதாவது கான்ட்ரவர்சி சுற்றி விடலாமா, பூவை சுற்றி விடலாமான்னு பார்த்தாங்க. ரயான் அப்படிலாம் கிடையாது, பக்காவாக சொல்லிட்டு போயிட்டான். ரொம்ப டீசெண்டான ஒரு ஹேண்ட்லிங் வந்து. அதே மாதிரி கோவா கேங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து மீட் பண்ணணும், இன்னும் நான் என் படத்தை பிஸியாக இருக்கனால நான் வந்து சுற்றிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த பேசின அந்த தன்மையும் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆச்சு ரயான் கிட்ட அப்படிங்கிறது தான். அடுத்து பவித்ரா சும்மா டான்ஸ் ஆடி welcome மாலை கீழே போட்டு சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க. முத்துக்குமரனுக்கு பென்ஸ் காரில் இறங்கி வந்து சும்மா அடித்து நொறுக்கி அவங்க அம்மாவை வச்சு கேக் கட் பண்ண வச்சு டைட்டில் மாதிரியே ஒரு கேக்கு, சரியா, ப்ளஸ் அந்த பிரின்ஸ் மாதிரியே ஒரு இது மண்ணின் மைந்தன் முத்துக்குமரன் அப்படின்ற மாதிரி போட்டு ரொம்ப சூப்பராக ஒரு ஹைலைட் பண்ணி அவங்களுக்கான அந்த ஸ்பேஸ் கொடுத்து முத்துக்குமரன் வந்து அவங்க அப்பா அம்மா சிரிப்பில் தான் என் வெற்றி அப்படின்னு சொன்னது ரொம்ப அழகாக வந்து ப்ரூவ் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். That is good, nice அப்படின்றத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்ததாக கண்டென்ட் இருந்தால் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். Okay, thank you guys, good bye.